Relax Life. வணக்கம் ஜோதி மேம்.
வணக்கம் சாந்தி.
ஓகே
எனக்கு தெரிஞ்சவங்க ஒரு பொண்ணுக்கு திக்குவாயாக இருக்குது. அதுக்கு ஏதாவது முத்திரை இருந்தால் எனக்கு சொல்லுங்கள்.
ஓகே திக்குவாயா இருக்காங்களா?
திக்குவாயாக இருக்காங்க, அதுக்கு உண்டான முத்திரை சொன்னீங்கன்னா.
ஓகே ஓகே அது ஒன்றும் ஒரு பெரிய ப்ராப்ளம் கிடையாது. அதுக்கு நிறைய பயிற்சிகள் இருக்குது. அதோடு சேர்த்து இந்த முதிரையும் அவங்க கற்றுக்கிறப்ப ஈஸியாக க்யூர் பண்ணிடலாம். ஒரு மண்டலம் இந்த முதிரை செஞ்சாலே நல்லா க்யூர் கிடைக்கும், க்யூர் ஆயிடுவாங்க. முதல் அந்த முதிரையோட பெயர் வந்து லபதி முத்திரை. அதை எப்படி செய்கிறன்றதை பார்க்கலாம். முதல்ல நீங்கள் நேராக நிமிர்ந்து அமர்ந்துக்கங்க. இப்போ வந்து கண்களை மூடி இந்த முதிரை அவங்க செய்ய போகிறாங்க. இப்போ கைகளை இணைக்க போகிறாங்க பாருங்கள். அவங்க வந்து ஆள்காட்டி விரலையும் நடுவிரலையும் கொஞ்சம் கையை விரிச்சுனோட செய்யுங்க மேம். ஓகே, இந்த கை குறுக்கில் போதில் அந்த ரேகை மேலே வச்சுருக்காங்க. ஆள்காட்டி விரலையும் நடு விரலையும் அதே மாதிரி இந்த கையிலையும் வச்சுருக்காங்க. ஓகே, இப்போ அடுத்து பெருவிரல் நுனியோட நம்ம மோதிர விரல் நுனி சுண்டு விரல் நுனியை இணைச்சிருக்காங்க. இப்போ மடியில் வச்சுக்கிருவாங்க. இப்போ இந்த முத்திரையை செய்கிறப்ப அவங்க எண்ணத்தால் அவங்க ப்ரீத் வாட்ச் பண்ணிக்கிறாங்க. அடுத்து கைகளில் கொடுத்துருக்க அந்த மைல்டு ப்ரெஷர் வாட்ச் பண்ணுறாங்க. கொஞ்சம் கை விரல்களை கொஞ்சம் தூக்கி கை இணைப்புகளை காமிங்க மேடம். ஓகே, இப்போ பார்த்தா தெரியும். பழையபடி சொல்கிறேன். ஆள்காட்டி விரலையும் நடு விரலையும் கையில் ஓடுற இந்த உள்ளங்கையில் ஓடுற அந்த குறுக்கு ரேகையில் வச்சுருக்காங்க. இப்போ தம்பு, அந்த ரிங் ஃபிங்கர், அந்த ஸ்மால் ஃபிங்கர், அந்த மூணையும் நுனியை இணைச்சிருக்காங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப ஒரு மண்டலம் செய்கிறப்ப கண்டிப்பாக இந்த லபதி முத்திரை பண்ணுறப்ப கண்டிப்பாக அதுக்குண்டான பெனிஃபிட் நமக்கு கிடைக்கும். ஆசனம் செய்வோம், ஆரோக்கியமாய் வாழ்வோம், முத்திரை செய்வோம். Thank you Jothi ma'am, thank you.